இந்தியாவின் தொழில்நுட்பம் உலகை ஆளும். உலகை இன்று வியக்க வைத்திருக்கிறது இந்தியாவின் புதிய ரயில் என்ஜின். உலகாளும் தூரம் வெகு தொலைவில் இல்லை. இந்தியா தொழில்நுட்பத்தில் உலகின் வல்லமை கொண்ட முதன்மையான நாடாக உருமாறிக்கொண்டிருக்கிறது. அது ஒவ்வொரு துறையிலும் இந்தியா தற்போது நிரூபித்துக் கொண்டும் இருக்கிறது. இந்திய திறனாளிகளுக்கு ஒரு காலத்தில் இந்தியாவில் வாய்ப்பு குறைந்த போது அல்லது வாய்ப்பு அளிக்கப்படாத போது வெளிநாடுகள் அவர்களுக்கு பட்டும் கம்பளமும் அளித்து வரவேற்று பயன்படுத்தி கொண்டது. இன்றைய மேற்கத்திய நாடுகளின் வளர்ச்சியிலும் முன்னேற்றத்திலும் இந்தியாவின் பங்களிப்பு அல்லது இந்தியர்களின் பங்களிப்பு என்பது அளப்பற்கரியது. அதை எந்த அளவுக்கு அவர்கள் ஒத்துக்கொள்வார்கள் என்றும் உலகம் அதை எந்த அளவு புரிந்து வைத்திருக்கிறது என்றும் சொல்வதற்கில்லை. ஆனால் இன்று இந்தியாவில் திறனாளிகளுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்கள் சுயமாக சுதந்திரமாக செயல்பட நிதி பங்களிப்பு கூட இந்திய அரசு அளிக்கிறது. மட்டுமல்ல, இந்திய அரசிலும் அவர்களுக்கான திறனுக்கான வாய்ப்புகளும் அளிக்கிறது. அதன் பின்விளைவு அல்லது அதனுடைய எதிரொலி இன்று இந்தியா எங்கும் எதிரொலிக்கிறது. ஸ்டார்ட் அப்புகளும் மேக் இன் இந்தியா போன்ற நிறுவனங்களும் இன்று மிகப்பெரிய அளவில் இந்தியாவில் உருவெடுப்பதற்கு காரணம் இந்திய திறனாளிகளுக்கு வங்கி கடன் உட்பட பலவும் அளிப்பதால் தான் என்பதை மறுப்பதற்கில்லை. தற்போது இந்தியாவின் புதிய ஹைட்ரோ என்ஜின், அதானது 1200 குதிரை திறன் கொண்ட என்ஜினை கண்டுபிடித்து இந்திய ரயில்வே துறை உலகளாவிய பெருமையை பெற்றிருப்பதுடன் உலகை திரும்பி பார்க்கவும் வைத்திருக்கிறது. வாருங்கள், இதை பற்றி விவரமாக பார்ப்போம். உலகில் இதுவரை கண்டறியப்பட்ட அல்லது நாம் பயன்படுத்தி கொண்டிருந்த என்ஜின்கள் பலவும் 500 முதல் 600 ஹார்ஸ் பவர், அதாவது குதிரை திறன் கொண்ட என்ஜின்களை தான் நாம் பயன்படுத்தி கொண்டிருந்தோம். அது ஃபாசில் ஃபியூவல் என்ஜின் கதை வேறு. ஃபாசில் ஃபியூவல் என்பது நம்மளுடைய பூமியிலிருந்து எடுக்கப்படுகின்ற கனிம வளம். அது நிலக்கரி ஆனாலும் சரி, பெட்ரோல் ஆனாலும் சரி, டீசல் ஆனாலும் சரி, எல்லாமே சேரும். அதாவது பூமியிலிருந்து எடுக்கப்படுகின்ற கனிம எரிபொருளைத்தான் நாம் ஃபாசில் ஃபியூவல் என்று சொல்கிறோம். மற்றபடி உள்ள ரினியூவபிள் எனர்ஜி அல்லது ஹைட்ரஜன் எனர்ஜி போன்றவையெல்லாம் மற்ற வகை எரிபொருள்களை சார்ந்தவை. இதில் என்ஜின்களில் பயன்படுத்தும் எரிபொருட்களின் அடிப்படையிலும் அதன் உருவத்தின் அடிப்படையிலும் இவற்றின் திறன் மாறுபடும். 600லிருந்து 1800 வகையிலான ரேஞ்சுகளிலும், 2500லிருந்து 4500, 6000 ஹார்ஸ் பவர், அதாவது குதிரை திறன் கொண்ட அளவிலும், ஏன் 12,000 குதிரை திறன் கொண்ட இன்ஜின்கள் வரை இந்தியாவில் உண்டு. அவை இடத்திற்கு இடம் தேவைக்கு ஏற்ப பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் உலக அளவில் எடுத்து பார்த்தால் கூட ஹைட்ரஜன் என்ஜின்கள் 600 ஹார்ஸ் பவருக்கு மேல் இன்று வரை பயன்பாட்டில் இல்லை. உலகில் இப்போது 4 நாடுகள், அதாவது ஜெர்மனி, பிரான்ஸ், ஸ்வீடன் மற்றும் சைனா நாடுகளில் இப்போது ஹைட்ரஜன் என்ஜின்கள் பயன்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தாலும் 600 ஹார்ஸ் பவருக்கு மேல் சக்தி வாய்ந்த என்ஜின்கள் இவர்களிடமும் இல்லை. அதில் ஹைட்ரஜன் என்ஜின்கள் என்பது அதிக பவர் கொண்ட சக்தி கொண்டது என்பது அதிகபட்சம் அமெரிக்கா வைத்திருக்கும் 800 ஹார்ஸ் பவர் திறன் கொண்டது என்று சொல்லப்படுகின்ற என்ஜின் தான். அது எந்த அளவு நிரூபிக்கப்பட்டது என்பது தெரியவில்லை. ஆனால் தற்போது இந்தியா 1200 குதிரை திறன் கொண்ட என்ஜினை கண்டுபிடித்து உலகை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. இந்தியாவின் ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணர் இதை மிக பெருமையாக சொல்லியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவின் ரயில்வே உருவாக்கியிருக்கும் இந்த ஹைட்ரஜன் பவர்டு ட்ரெயின் என்ஜின் இந்தியாவின் ரயில்வே துறையை முற்றிலும் மாற்றியமைக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. உலகத்திலேயே சிறந்த என்ஜின் என்றும் நமது அதிவேக ரயில்வே துறை அதிவேக ரயில் என்ஜினாக இது மாறும் என்றும் நமது ரயில்வே துறை பெருமை பேசிக் கொள்கிறது. மட்டுமல்ல, இது ஒரு சாதாரண என்ஜின் மட்டுமல்ல, ஹைட்ரஜன் என்ஜின் என்பதுதான் இதன் மிகப்பெரிய சிறப்பாகவும் கருதப்படுகிறது. அப்படி என்ன ஹைட்ரஜன் என்ஜினில் இருக்கின்ற சிறப்பு என்று பார்ப்போம். ஹைட்ரஜன் என்ஜின் எங்கே முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் காலநிலை மாற்றங்களை பாதிக்காத வண்ணமும் அதற்கு சாதகமாக செயல்படும் திறனும் கொண்ட என்ஜின் என்பதால் தான் இதற்கு மிக சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் காலநிலை மாற்றங்களையும் எதிர்கொண்டு செயல்படும் திறனும் இதற்கொண்டு. மற்ற ரயில் என்ஜின்கள் காற்று மாசுபடுத்துதல் மிகப்பெரிய பங்களிக்கிறது என்றால், ஹைட்ரஜன் என்ஜின்கள் எந்த பாதிப்பும் இயற்கைக்கு அளிப்பதில்லை, காற்றை மாசுபடுத்துவதில்லை, இயற்கை சூழலுக்கு வெப்பநிலை அதிகப்படுத்துதலுக்கோ எந்த பாதிப்பையும் இதை வெளிப்படுத்துவதில்லை. வெறும் ஜீரோ லெவல் காற்று மாசுபடுத்தலை தான் இது செய்கிறது. அதாவது முற்றிலும் மாசுபடுத்துதல் என்பது இருக்காது. மற்ற பழைய என்ஜின்கள் வெளியேற்றுவது போன்ற கார்பன்களை, அதாவது நாம் இதுவரை பயன்படுத்தி கொண்டிருந்த டீசல் பெட்ரோல் என்ஜின்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த கார்பன்களை பெரும் அளவில் வெளியேற்றி நமது காற்றை ஒருபோதும் இது மாசுபடுத்தாது. நாம் நம்மிடம் பயன்படுத்தும் மின்சார என்ஜின்களை தவிர மற்றபடி ரயில்களில் பயன்படுத்தும் ஃபாசில் எனர்ஜி என்ஜின்கள் பெரும் பாதிப்பை இயற்கை சூழலுக்கு ஏற்படுத்துகிறது என்றால் அது மிகையல்ல. இது போதாதென்று மிகப்பெரிய சுத்த குறைவையும் இது ஏற்படுகிறது. ஆனால் இந்த ஹைட்ரஜன் என்ஜின் இது எந்த பாதிப்பையும் இயற்கைக்கு அளிப்பதில்லை என்பதோடு மிக நேர்த்தியான செயல்பாடு கொண்டதாகவும் இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இன்னொன்று, water natural gas renewable energy வகையை சார்ந்த சோலார், விண்ட் போன்றவற்றால் கூட இதற்கான எனர்ஜியை கண்டறிய முடியும் என்பதால் இங்கு டீசல், பெட்ரோல் போன்ற ஃபாசில் எனர்ஜி, அதாவது கனிம எரிபொருட்களை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. நம்மிடமிருக்கும் அந்நிய செலவாணியை கொடுத்து வெளிநாட்டிலிருந்து கனிம எரிபொருட்களை நாம் இறக்குமதி செய்வதன் மூலம் நாம் அந்நிய செலவாணியை இழப்பதால் தான் நமதுடைய கரன்சி எப்போது மதிப்பிழப்பதை கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதிக மக்கள் தொகை கொண்ட நமது நாட்டில் அதிக பயன்பாடு எரிபொருட்களுக்கு இருப்பதால் நாம் அதிக அளவில் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்ய வேண்டிய நிர்பந்தம் நமக்கு வருகிறது. அதனால் ஏற்படும் பிரச்சனை என்னவென்றால், அந்நிய செலவாணி கையிருப்பைத்தான் நாம் கொடுத்து எரிபொருள் வாங்க வேண்டிய நிர்பந்தமும் ஏற்படுவதால் நமது ரூபாய் நோட்டுகளான மதிப்பு குறைவதுடன் நாம் அடுத்த நாடுகளையும் நம்பி இருக்க வேண்டிய நிர்பந்தமும் நமக்கு வருகிறது. எனவே இந்த ஹைட்ரஜன் என்ஜின்களை கண்டுபிடித்து அது மிக திறன் வாய்ந்த, அதாவது ஹைட்ரஜன் என்ஜின்களை பயன்படுத்துவதால் மிக மெதுவாகத்தான் செல்ல முடிகிறது. ஆக எல்லா இடத்திலும் இதை பயன்படுத்த முடியாது என்ற பேச்சுக்கே இனி இடமில்லை. எந்த இடத்திலும் எங்கு வேண்டுமானாலும் இதை பயன்படுத்த இயலுகின்ற அளவுக்கு அதிக திறன் கொண்ட என்ஜின் என்பதால் இனி மாற்று வழியை காண வேண்டிய அவசியம் இங்கு வரவில்லை. இனி எதிர்காலத்தில் கனரக எந்திரங்களில் பயன்படுத்தப்படும் டீசல் என்ஜின்களுக்கு பதிலாக இந்த என்ஜின்கள் பயன்படுத்தப்படவும், கப்பல்களிலும் போட்டுகளிலும் கூட இந்த என்ஜின்கள் பயன்படுத்தப்படும் வாய்ப்பும் வசதியும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆக இந்த ஃபாசில் எனர்ஜி, அதாவது கனிம எரிபொருட்களை நாம் பயன்படுத்த வேண்டிய நிர்பந்தமோ இறக்குமதி செய்ய வேண்டிய நிர்பந்தமோ வராமல் இருக்கும்போதும், மற்ற நாடுகளை நம்ப வேண்டிய நிர்பந்தம் இல்லாமல் போகும்போதும் தன்னிறைவு நிலையையும் இங்கு நாம் அடைகிறோம் என்பதை நாம் மறுப்பதற்கில்லை. ஆக அந்த வகையிலும் இந்தியா இந்த ஒரு என்ஜினை கண்டுபிடித்த வகையில் தொழில்நுட்ப வகையிலும் மிக உன்னதமான உயர்ந்த நிலையை உலக அளவில் அடைந்திருப்பதோடு தன்னிறைவு நிலையிலும் இந்த வகையில் அடைந்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் சரக்கு ரயில்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும் என்றும் சொல்கிறார்கள். பயணிகள் ரயில்கள் எல்லாம் மின்சார ரயில்களில் ஓடும்போது சரக்கு ரயில்களுக்கு இது மிகப்பெரிய சரக்கு நகர்வுகளுக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும் என்பதும் வேகத்தில் செயல்படுத்த இயலும் என்பதோடு அதிக எடையை இழுத்துச் செல்லும் திறன் கொண்ட என்ஜின்களாக இது அமையும் என்பதாலும் இது மிகப்பெரிய லாபத்தை உருவாக்கி கொடுப்பதோடு பொருட்களின் போக்குவரத்து செலவை வெகுவாக குறைக்கும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். இது மற்ற நாடுகளில் இந்த ஹைட்ரஜன் என்ஜின்கள் எந்த அளவு கண்டுபிடித்து அல்லது எந்த அளவு திறன் கொண்ட என்ஜின்களை கண்டுபிடித்து பயன்படுத்துகிறார்கள் என்று நாம் பார்த்தால், இதில் ஜெர்மனியின் என்ஜினுக்கு 500 முதல் 600 குதிரைத்திறன் கொண்டதாகத்தான் இருக்கிறது ஜெர்மன் கண்டுபிடித்த என்ஜின்களுக்கு. ஜப்பானிலோ ஹைட்ரஜன் என்ஜின்களுக்கு வெறும் 450 குதிரைத்திறன் மட்டுமே இருக்கிறது, அதாவது ஹார்ஸ் பவர். சீனாவின் என்ஜின்களுக்கு 300 முதல் 500 ஹார்ஸ் பவர் தான் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். யூகேவின் என்ஜின்களுக்கு 600 வரையிலான குதிரைத்திறன் என்று சொல்லும்போது அமெரிக்காவின் என்ஜினுக்கு மட்டும்தான் 700 முதல் 800 வரையிலான குதிரைத்திறன் கொண்டவையாக சொல்லப்படுகிறது. ஆனால் அது இன்றளவும் நிரூபிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. ஆக தற்போது இந்தியா கண்டுபிடித்திருக்கும் 1200 குதிரைத்திறன் அல்லது ஹார்ஸ் பவர் கொண்ட என்ஜின் தான் உலகிலேயே மிக உயர்ந்த உன்னதமான என்ஜினும் அதிவேக என்ஜினும் என்றும் சொல்லப்படுகிறது. இது இயற்கைக்கு மிக உகந்த என்ஜின் என்பதாலும் அதிக திறன் கொண்ட என்ஜின் என்பதாலும் இனி மாற்று வழி என்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற போது இந்த என்ஜின் ரயில்வே துறையில் மட்டுமல்ல, பொதுவாக உலக அளவில் மிகப்பெரிய வியாபார சாத்தியக்கூறுகளையும் உருவாக்குகிறது. சாதாரணமாக எல்லா நாடுகளாலும் அதிக பொருள் செலவில் இதுபோன்ற என்ஜின்களை தயாரிப்பதற்கோ கண்டுபிடிப்பதற்காகவோ மெனக்கடவோ கால அவகாசமும் இருக்காது, பொருளாதார ரீதியான செலவு செய்வதற்கான வசதியும் இருக்காது. அவர்கள் எளிதில் மற்றவர்களிடமிருந்து வாங்கி பயன்படுத்துவதுதான் சிறப்பாக இருக்கும் என்று கருதுவார்கள். இது குறிப்பாக அரபு நாடுகளை எல்லாம் நாம் கவனித்தால் நமக்கு புரியும். அவர்கள் எதையும் பெரிதாக கண்டுபிடித்திருக்க மாட்டார்கள். ஆனால் எல்லாவற்றையும் முதலில் பயன்படுத்துபவர்களாக இருப்பார்கள். ஏனால் பணம் கொடுத்து வாங்குவதற்கு தயாராக இருப்பார்கள். இங்குதான் இந்தியாவின் இந்த என்ஜின்கள் எல்லாம் முக்கியத்துவம் பெறுகிறது. இது போன்ற பல பல நாடுகள் இருக்கின்றன. இங்கு எல்லாம் இந்தியாவின் இந்த 1200 ஹார்ஸ் பவர் கொண்ட என்ஜின்களுக்கு விற்பனை சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம் என்று கூறப்படுகிறது. அல்லது தொழில்நுட்பத்தை விற்பதன் மூலமோ அல்லது தயாரித்து விற்பதன் மூலமோ இது மிகப்பெரிய சாத்தியக்கூறுகளை உருவாக்குகின்றன. இதன் மூலம் ஒரு புதிய துறையை இந்தியாவில் உருவாவதற்கும் வேலைவாய்ப்பை பெருக்குவதற்கும் ஏற்றுமதியை உயர்த்துவதற்கும் இது பெரும் வாய்ப்பாக அமையும் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவின் இந்த என்ஜின் உலகளாவில் மிக கவனம் பெறுவதாகவும் கூறப்படுகிறது. ஆக புதிய வாசலை திறந்திருக்கிறது இந்த கண்டுபிடிப்பு.
这次发布的氢能源适宜列车最高时。
புதிய தொழில்நுட்ப வளர்ச்சியில் இந்தியாவின் உயர்வை உலகிற்கு உணர்த்தவும் செய்திருக்கிறது.
Hydrogen train. There are only 4 countries in the world which have been able to develop a hydrogen train.
And most of the countries have developed trains with the capacity of about 500, 600 horsepowers. We in India decided to take that as a challenge, and we have developed successfully, using our own engineers, using our own talent, a hydrogen train which is 1200 horsepower. At this point of time, the highest capacity hydrogen train, the powertrain which has been developed for 1200 horsepower, that powertrain can tomorrow be used in large trucks, that can be used in large construction equipment. That same powertrain can be used in boats, tugboats, pilot boats. So the spin-off effects of developing a technology indigenously, that is huge.